அப்பா, ஆண்டவா. எப்ப பார்த்தாலும் பட்டன் கழண்டுக்கிட்டே இருக்கு. ஹலோ, ஹலோ, அண்ணா மூர்த்தியா? என்னையா, எங்க இருக்க? ஓ மூர்த்தி, இங்க பக்கத்துல வந்து ஒரு ஆளு நாய்ஸ் மாதிரி உட்காந்துருக்காருயா. ஆருண்டே தெரியல. ஆமா, நாய்ஸு. அந்த பழைய படத்துல லூஸ் மோகன் பார்த்திருக்கியா? லூஸ் மோகன். ஆமா.
யாரையா சொன்ன?
என்னங்க நீங்க ஏங்க பதறீங்க? ஏங்க, நாங்க போன் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி, சரி, சரி தம்பி, சரி தம்பி.
ஹலோ. ஆமையா, இங்க மீசை வந்து, ஆமா, இப்ப பூரியா மாதிரி வச்சிருக்காருயா மீசை.
யோ, யாரையா சொன்ன?
ஏங்க, நாங்க போன்ல பேசிக்கிட்டு இருக்கோங்க நாங்க.
சாரி தம்பி, சாரி தம்பி. இல்ல, நான் நம்பர் தேடிக்கிட்டு இருக்கேன் வீட்டுல. என் வப்பாட்டி நம்பர் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஒரு வப்பாட்டி நம்பர் தேடிக்கிட்டு இருக்காரு அம்மியா.
யோ, நான் ஏன் வப்பாட்டி நம்பர் தேடினியா?
ஆமையாங்கண்ணே, நம்ம அங்க போய் பார்த்தோம்ல, அந்த மாதிரி ஒரு ஆளியா. சும்மா வந்து நம்ம உரண்டி இழுத்துக்கிட்டே இருக்காரு. நீ ஒரு நாலு ஆளை கூட்டி வந்தீங்கன்னு வச்சுக்க, நாலு ஆளை கூட்டி வந்து வேற அப்படியே, ஆமா, உண்டு கட்டையா தூக்கிட்டு போய் கம்மாய்க்கில ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறியா?
யார?
ஏங்க, நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேங்க, நீங்க என்னங்க யாரோ எவரோன்னுக்கிட்டே இருக்கீங்க?
தம்பி, இது சரியில்லை, ராங்கா போய்கிட்டு இருக்கு.
சும்மா
நம்பர் தேட விடுங்க. நம்பர் தேட விடுங்க.
ஏங்க, போன் வந்து உலகம் எந்த காலத்துல இருக்கு தெரியுமா?
நம்பர் தேட விடுங்க.
இந்த போனை வச்சிருக்கீங்க.
தம்பி, நான் வயசான ஆளு.
3000 ரூபாய்க்கு செல்லுங்க அது. வெறும் 3000 ரூபாய் தான் இந்த செல்லு. இந்த செல்லு வாங்க வந்தானே.
தம்பி, 700 ரூபா செல்லு, 700 ரூபா செல்லு.
700 ரூபா செல்லுங்க. இந்த செல்லை இப்ப யார் வச்சிருக்கா இப்ப?
நான் வச்சிருக்கேன்.
உங்க வீட்டுக்காரம்மா வச்சிருக்கு, உன் பிள்ளைய வச்சிருக்கு தானே?
ஆமா, வெளிநாட்டுல இருக்கிற என் பையனே அனுப்பிச்சுட்டானியா.
ஏங்க, வெளிநாட்டுல இருக்க பையன் வந்து இந்த செல்லை அனுப்புவானாங்க? வெளிநாட்டுல இந்த செல்லெல்லாம் தடை பண்ணி விட்டுருக்காங்க தெரியுமா?
ஐயா, அவன் தடை பண்றியான், கடை பண்றியான். இந்த ரொம்ப வீராப்பா பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் விழுந்துருவ.
ஏங்க, விழுந்தாங்க இருக்கு. நீங்க வேற, இந்த செல்லெல்லாம் வந்து யூஸ் பண்ண தடை இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல?
ஐயா, ஐயா. ஓ, இப்ப என்னையா சொல்ற முதல்ல?
ஆமா, அந்த கண்ணாடி யார் கண்ணாடி? யார் கண்ணாடி கலாண்டு வந்த மாதிரி இருக்கே.
என்ன எப்ப ஐயா? நான் இப்ப தானியா ஆப்டிக்கல்ல போய் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர்றேன். 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர்றேன்.
ஆமா, ஆப்பிரிக்கால வாங்கினாரு. ஆப்பிரிக்காவிலே ஆப்டிக்கலாங்க.
ஐயா ஐயா, இந்த மாதிரி என்னை பத்தி உனக்கு தெரியாது, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஏங்க, கண்ணாடி வந்து முதல்ல கண்ணு தெரியுமா தெரியாதாங்க போட்டு பார்த்தா?
ஐயா ஐயா, ஓ, இப்ப என்னையா சொல்ற?
அரவிந்த்ல இருந்து வந்த மாதிரி இருக்குங்க கண்ணாடி போட்டு வந்தா. ஐயா, நான் போன் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க தேவையில்லாம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற?
எப்பா, நீ எதுக்குப்பா சட்டையை கட்டுற?
என்ன சொல்ற?
ஏன்னா, இந்த